Hi everyone, welcome to Padmavathi Gardening. இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது புதுசாக மொட்டு வச்சிருந்த சாமந்தி செடிங்கெல்லாம் இப்போ எப்படி பதியமாயிருக்கும். சாமந்தி செடியெல்லாம் மொட்டு வச்சுருக்கோம். அந்த மொட்டு வந்த செடிங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து ஃபெர்டிலைசர் என்ன கொடுத்தா நல்லா அழகாக பூக்கள் பூக்கும்ன்ட்டு பார்க்கலாம். சாமந்தி பூக்கள் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பாருங்கள், இந்த மாதிரி காய்கறி வேஸ்டெல்லாம் வரும். நீங்கள் வந்து இந்த மாதிரி கவர்ஸில் கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். பாருங்கள், கவர் இந்த கவரில் வந்து நான் வந்து ஆனியன் பீல்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன், கருவேப்பிலை போட்டிருக்கேன், முள்ளங்கி தோல் போட்டிருக்கேன். அது போல் நிறைய கிடைக்கிறதெல்லாம் நான் இந்த கவரில் சேர்த்துக்கிட்டு வந்தேன். நீங்கள் இந்த மாதிரி கவர்ஸில் தெரிகிற மாதிரி நீங்கள் போட்டு வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. உங்களுக்கு கம்போஸ்ட் ஆகும்போதும் தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து இந்த கவரில் வந்து கொஞ்சம் பெரிய கவர் லிமிட்டாக இருக்கும். இது ஒரு ரெண்டு கிலோ மாவு பிடிக்கும் அந்த அளவுக்கு இந்த கவரு போட்டுக்கிட்டே வந்து நீங்கள் கம்போஸ்ட் ரெடி பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும் கம்போஸ்ட் எந்த அளவுக்கு ஆயிருக்கு. நடு நடுவில் ஒரு வாட்டி கலரலாம், அதாவது கலந்துக்கலாம் ஒரு ஒரு வாட்டி பார்த்துட்டு. இல்லைன்னா ஒரே டைமுக்கு ஒரு த்ரீ டேஸ் வரைக்கும் காய்கறி வேஸ்ட்டு போட்டு இது போல் போட்டு ரப்பர் பேண்ட் போட்டுடலாம். இப்போ ட்ரெஸ் எல்லாம் காய வைப்பீங்க கொடியில், அந்த கிளிப்பு கூட நீங்கள் வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம அப்படியே செடிக்குள்ளே கூட நீங்கள் போட்டு வச்சிடலாம், அப்படியே கம்போஸ்ட் ஆகிடும். இப்போ நான் கம்போஸ்ட் பண்ணல, இது நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இது போல் கூட நீங்கள் கவரில் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு எருவு. இது வந்து வெஜிடபிள் வேஸ்ட்டு கம்போஸ்ட் பண்ணுறது. வெஜிடபிள் வேஸ்ட்டு கம்போஸ்ட் பண்ணிவிட்டு அந்த கம்போஸ்ட்டை நிறைய மண்புழுலாம் இறக்கி அதுக்குள்ளே போட்டு இன்னும் கொஞ்ச நாள் வச்சிங்கன்னா மண்புழு எருவாயிடும். அப்படி தான் அந்த எரு பண்ணுறது. வெஜிடபிள் கம்போஸ்ட் ஆயிடுச்சுன்னா மண்புழு அதுக்குள்ளே போட்டாலே வெர்மி கம்போஸ்ட் ஆகிடும். ஏன்னா வெஜிடபிள் கம்போஸ்ட்டே வெர்மி கம்போஸ்ட்னு நினச்சிப்பாங்க, அதுக்கு சொல்கிறேன் நான். அதுவும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து இந்த சாமந்தி செடியில் மொட்டைலாம் வந்திருக்கும், அந்த செடிக்கெல்லாம் நம்ம எருவு எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் இப்போ காமிக்க போகிறேன். பாருங்கள், இது வந்து பிளாஸ்டிக் கவரு தெரிகிற மாதிரி இருக்கும் நம்மளுக்கு கிளாஸ் கலரில். பாருங்கள், அப்போ தான் நல்லா தெரியும் எந்த அளவுக்கு உங்களுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு கற்றுக்கலாம் நல்லா போட்டு. கொஞ்சமாக வந்து கேரட்டு சீவிட்டேன் நான், அதாவது தேங்காய் சீவலில் சீவிட்டு கொண்டு வந்தேன். பாருங்க, இந்த மாதிரி நீங்கள் வந்து எத்தனை கேரட் போட்டாலும் பரவாயில்ல, இல்லை பழைய கேரட் எல்லாம் இருக்கும் அதெல்லாம் நீங்கள் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ ஒரு கேரட் மட்டும் சீவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நான் வந்து ரெண்டு கேரட் போடுறேன், ஏன்னா எந்த அளவுக்கு நான் போடுறேன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறேன். இப்போ பெரிய கேரட் ஒன்று தான் சீவி போட்டேன், நான் வீடியோக்காக கொஞ்சமாக பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் வந்து எத்தனை கேரட் வேணாலும் போட்டுக்கலாம், எத்தனை வாழைப்பழம் தோல் கூட போட்டுக்கலாம். இது வந்து வாழைப்பழம் தோல்.
இந்த வாழைப்பழம் தோல், கேரட்டு, கேரட் வந்து சீவிட்டு நீங்கள் வந்து கேரட் போட்டு முழு வாழைப்பழம் கூட சேர்க்குற மாதிரி இருந்தால் சேர்த்துக்கலாம். நான் தோல் மட்டுமே சேர்த்தேன். இப்போ வந்து கேரட்டு வாழைப்பழம் தோல் போட்டு கொஞ்சமாக வந்து நீங்கள் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை போடணும். நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா கலந்து வச்சிடணும். நீங்கள் அந்த ஸ்பூன்லேயே கலரிடலாம். இது போல் கலரிட்டு தண்ணி வந்து சும்மா லைட்டாக தெளிக்கலாம். இப்போ கேரட்லேயே தண்ணி இருக்கும், அதுக்காக நான் வந்து தண்ணியெல்லாம் சேர்க்கலை. இது போல் நீங்கள் ரப்பர் பேண்ட் போட்டு கவர் பண்ணி வச்சிடலாம். ஆனால் இல்லைனாக்கா நீங்கள் சுருட்டிட்டு இது போல் அதாவது சாயிலுக்குள்ளே கூட ரோஸ் செடியில் ஏதாவது ஒரு செடியில் வந்து இது போல் வச்சிடலாம் நீங்கள். ஆனால் காற்று போகக்கூடாது, காற்று போகாமல் பார்த்துக்கணும். ஏர் போயிடுச்சுன்னா சரி இருக்காது, அதனால சொல்கிறேன் நான். இது போல் நீங்கள் பண்ணிங்கன்னா ரோஜா செடி கூட போடலாம். இது சாமந்தி செடியிலேருந்து பெரிய பெரிய பூக்களாக வரும். கேரட்டு, வாழைப்பழம் தூள் இது போல் நீங்கள் வந்து செடிக்குள்ளே கூட வச்சிடலாம். இல்லை ஃபுல்லாக மடிச்சுட்டு இது போல் ரப்பர் பேண்ட் போட்டு வச்சிடலாம். எரு வந்து ஒன் வீக் வச்சுட்டாலே உங்களுக்கு நல்லா எருவாயிடும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து செடிங்களுக்கு போடலாம். சாமந்தி செடிக்கு, ரோஜா செடிக்கெலாம். நான் இப்போ வந்து சாமந்தி செடியில எல்லாம் மொட்டு வச்சுருக்கு. அதாவது மிக்சி கப்பில் உடனே போடணுன்னா நீங்கள் மிக்சி கப்பில் அரைச்சிட்டு மூணு நாள் வச்சுருந்து நாட்டு சர்க்கரை கலந்து செடி கொடுக்கலாம். எப்படி கொடுக்கணுன்னா தண்ணியாக கலந்து ஊற்றலாம். ஆனால் மழை வந்ததுன்னா கொடுக்க முடியாது. நீங்கள் வந்து கொஞ்சமாக சாயலுக்குள்ளே கலந்துட்டு அதுக்கப்புறம் எல்லாம் சாயலோடு நீங்கள் எடுத்து போடணும் செடிங்களுக்கு. ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அளவு போடணும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.